பாடின பாட்டை கேட்டு எனக்கே சிரிப்பு வருது. நீங்களாம் எதுவும் கலாய்ச்சிடாதீங்க,
நக்கட துதும் தும் கட்டு நக்கன
என்னடா அது அப்படின்னு. ஒரு ட்ரை தான், எப்படி இருக்குது என்னன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணலாம். இது நல்லா இருந்துச்சு அப்படின்னா இந்த பாடல்களை வந்து பேசி நம்ம கண்டினியூ பண்ணலாம். அது இல்லாமல் வாயிலேயே சில மியூசிக்கும் வந்து போட்டிருக்கேன்.
தா தினக்கன து தா தினக்கன.
அதாவது அந்த பாடலில் உள்ள மியூசிக்கை வந்து வாயிலே நானாக வந்து போட்டிருக்கேன். அதுவும் வந்து நான் கேட்கும்போது எனக்கு சிரிப்பு தான் வந்துச்சு.
ஒளியிலே
நம்ம நார்மலாக வந்து ஏதாவது ஹாலிவுட் படங்கள் இல்லை வேற்று மொழி படங்கள், தமிழ் படங்கள்லேயே ரொம்ப வித்தியாசமான படங்கள், இந்த மாதிரி படங்களை பற்றி நம்ம decording பண்ணி அந்த படத்தை பற்றி பேசுவோம். எனக்கு தெரிஞ்ச முறையில் நான் decording பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதாவது எப்படின்னா, அந்த படத்தில் என்ன இருக்குது, என்ன சப்ஜெக்ட், என்ன பிளாட்டு அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு அந்த ஸ்டோரி ஒன்லைனை சொல்லிட்டு அதை அதை கொஞ்சம் விவ விவரமாக வந்து சொல்லுவேன். இப்போ வந்து ஒரு வித்தியாசமான முயற்சியாக வந்து சில பாடல்களை வந்து நம்ம decording பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா. ஏன் அப்படின்னா இப்போ வர்ற பாடல்கள் வந்து ஒரு ஒரு மாதம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது, அதுக்கப்புறம் அந்த பாடல்களை வந்து மறந்துடுறோம். பட் ஆனால் வந்து நமக்கு தெரிஞ்சு வந்து நைன்டிஸ் காலகட்டத்தில் அந்த பீரியட்ல இருந்த மியூசிக் டைரக்டர்கள் போட்ட பாடல்கள்லாம் வந்து இன்னைக்கும் நம்ம கேட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லாவே இருக்குது. அது சம்மந்தமாக பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா. அதுக்காக தான் இந்த வீடியோ. அந்த வகையில் வந்து இன்னைக்கு நான் முதல்ல எடுத்திருக்க பாடல் என்ன அப்படின்னா, அழகி அப்படிங்கிற திரைப்படத்திலேருந்து ஒளியிலே தெரிவது தேவதையா அப்படிங்கிற ஒரு பாடல். இது வந்து இளையராஜா அவர்களோட மியூசிக்ல வந்த ஒரு திரைப்படம். தங்கர் பச்சான் அவர்கள் வந்து இயக்கம். அந்த படத்தை பற்றி அந்த பாடலை பற்றி பேசலாம், அந்த பாடலை பற்றி பேசலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த வீடியோ வந்து நான் இப்போ எடுத்திருக்கேன். ரொம்ப அருமையான பாடல், எனக்கு பிடித்த பாடல்களில் ஒன்று. இளையராஜா சாரோட பாடலை வந்து ஃபர்ஸ்ட் எடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா. அதுக்கப்புறம் ரகுமான் சார் மற்ற மியூசிக் டைரக்டர்களை பற்றி பேசலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா. வரிசையாக ஒரு ஒரு பாடலாக வந்து பேசலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு யோசனை. எப்படி இருக்கு, என்ன அப்படி வியூஸ் எப்படி போகுது என்னங்கிறத பார்த்துக்கிட்டு நம்ம அடிக்கடி வந்து இதை மாதிரி இந்த பாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த பாட்டோட ஸ்டார்டிங்ல வந்து கார்த்திக் அவர்கள் வந்து பாடியிருப்பாங்க.
இந்த
லேடிஸ் வாய்ஸ்ல வந்து பவதாரணி அவர்கள் வந்து பாடியிருப்பாங்க. நம்ம பவதாரணி பவதாரணி அவர்கள் வந்து இறந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலாக போகுதுன்னு நினைக்கிறேன். நல்ல ஒரு சிங்கர் அவர்கள் நம்ம வந்து இழந்துட்டோம். கார்த்திக் சாரோட முதல் இளையராஜா காம்போல வந்த முதல் பாடலுங்க இந்த பாட்டு. சம்திங் ரெண்டாயிரமா என்னன்னு தெரியல, அந்த வருஷம் எனக்கு தெரியல, அதை நான் பார்க்கல. ஸ்டார்டிங்ல எல்லாரும் எல்லா பாடல்கள்லையும் வந்து ஏதாவது ஒரு music வரும், அதுக்கப்புறம் வந்து இந்த பாடல் வந்து ஸ்டார்ட் ஆகும். பட் ஆனால் இந்த பாடல்ல வந்து எடுத்தோடனே வந்து கார்த்திக் அவர்களோட வாய்ஸ் வரும், அதுக்கப்புறம் தான் music வரும். அதாவது வந்து ஒளியிலே தெரிவது தேவதையா அப்படிங்கிற மாதிரி அவர் பாடியிருப்பாரு.
ஒளியிலே தெரிவது தேவதையா.
அதுக்கப்புறமாட்டி music வந்து அந்த பாடல் வந்து பாடல் வந்து ஆரம்பிக்கும் பொழுது வந்து ஹீரோ வந்து ஒரு விளக்கு ஏத்துவாரு.
இந்த
அதாவது என்ன என்ன செய்ய போறாரு அப்படின்னா ஒரு பத்தாயிரம் மாதிரி இருக்கும். அதுக்கு பேர் வந்து என்னமோ ஒன்று சொல்லுவாங்க. பட் எனக்கு வந்து அதுக்கு பத்தாயிரம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு உள்ள இருக்க நெல்லை வந்து எடுத்து ஹீரோயின்ட்ட வந்து கொடுக்கணும்.
தோணுது.
கூடையில அள்ளி கொடுத்துக்கிட்டு இருப்பாரு. அப்ப வந்து அதுக்கு அந்த இடத்துல இருந்து இருட்டா இருக்கும் அப்படிங்கிறதுனால ஒரு விளக்கு ஏற்றுவாரு. அந்த பேக்ராப்ல வந்து இந்த பாடல் வந்து ஆரம்பிக்கும்.
ஒளியிலே தெரிவது
பவதாரணியோட குரல்ல வந்து வரிகள் வந்து ஆரம்பிக்கும்.
சின்ன மனசுக்கு விளங்கவில்லையே நடப்பது என்னன்னு, என்ன எண்ணியோ புரியவில்லையே நடந்தது என்னன்னு
அப்படிங்கிற மாதிரி அந்த வாய்ஸ் வந்து இருக்கும். ரொம்ப அழகா இருக்குங்க அந்த வாய்ஸ், கேட்கறதுக்கே வந்து அவ்வளோ அழகா இருக்கும். ரொம்ப அருமையான பாடல். ஒரு ஸ்கூல் படிக்கக்கூடிய ஒரு டீனேஜ் பையனும் டீனேஜ் பொண்ணும் வந்து அந்த காதல்னா என்னன்னே தெரியாம அந்த காதல்ல விழுந்தாங்க அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் அதோட பிக்சரைசேஷன்லாம் இருக்கும். அந்த பையன் தலை சீவுறது, அந்த பொண்ணுக்காக தண்ணி தெளிச்சு தலை சீவாரு, இந்த மாதிரி சில சீன்ஸ்லாம் இருக்கும். அதை பார்க்கறதுக்கே வந்து நமக்கு ரொம்ப நெருக்கத்தை வந்து அந்த பாடல் வந்து சில மியூசிக்கல், புல்லாங்குழல், ஃப்ளூட்டு அதெல்லாம் அப்படியே வந்துட்டு அதுக்கப்புறம் மிட் ரேஞ்சுக்கு போவாங்க.
அதுக்கடுத்து
அப்போ வந்து கார்த்திக் அவர்கள் வந்து பாடுற மாதிரி ஒரு ஹை பிச்சில் கொஞ்சம் ஹை பிச்சா அப்படி தூக்கி பாடுவார். ரொம்ப இனிமையா இருக்கும் அதை கேட்கறதுக்கு.
கோயில் மணிய யாரு அடிக்கிறா, தூண்டா விளக்க யாரு ஏத்துனா, ஒருபோதும் அணையாம என்றும் ஒளிரணும், ஒளியிலே தெரிவது தேவதையா தேவதையா.
கோயில் மணிய யாரு அடிக்கிறா?
இந்த பாடலை பொறுத்த வரைக்கும் அந்த முழு பாட்டுமே பிடிக்கும். ஈவன் அதில் இருக்க அந்த music, சின்ன சின்ன அந்த இடையில வர்ற மியூசிக்கல் கூட வந்து நமக்கு ரொம்பவே பிடிக்கும். அதில் வந்து குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா அந்த இதெல்லாம் முடிஞ்சு அந்த ஃபர்ஸ்ட் லைனு அந்த ரெண்டாவது லைன்லாம் முடிஞ்சு சரணம் பல்லவின்லாம் சொல்லுவாங்கல்ல, நமக்கு அதை பற்றிலாம் பெருசாக ஐடியா கிடையாது. அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் மிடில் வந்து ஒரு ஒரு music வந்து வரும். டின் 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 டக்கு டின்னு டின் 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 டக்கு டின்னு அப்படின்னு ஒரு music வரும். அதாவது வந்து அந்த பொம்மலாட்டம்னு ஒரு இது இருக்கும், அது வந்து பண்ணிக்கிட்டு இருக்கையில அந்த music வரும். அப்படியே ஆப்டா அந்த அந்த சீனுக்கு தகுந்த மாதிரி மியூசிக்கா இல்லை அந்த மியூசிக்கு தகுந்த மாதிரி தங்கர் பச்சான் அவர்கள் வந்து அந்த சீனை எடுத்தாங்களா என்னன்னு தெரியாது.
அதாவது ஹீரோ ஹீரோயின் வந்து ஏதோ ஒரு திருவிழால வந்து அந்த பொம்மலாட்டம், அந்த ஒரு திரை மாதிரி கட்டி அந்த பொம்மை வந்து இப்படி ஆடிக்கிட்டே போற மாதிரி ஒரு சீன்லாம் வச்சிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி எடுத்திருப்பாங்க. ரொம்ப அழகா இருக்குங்க. அந்த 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 மியூசிக்கு அந்த சீனை வந்து பாக்குறதுக்கு வந்து அவ்வளோ அழகா இருக்கும். அந்த பாடலோட ரெண்டு இடத்தையும் கோக்குற இடம் இது. அதாவது க முதல் ஆரம்பத்தையும் கடைசியில உள்ள முடிவையும் கோக்குற இடம் அந்த இடம். அந்த music வந்து ரொம்ப அருமையா போட்டிருப்பாரு இளையராஜா அவர்கள். இந்த பாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு வரி வரும், அதுக்கப்புறம் இடையில கொஞ்சம் கேப்பு, அந்த கேப்பை வந்து ஃபில்லப் பண்ணணும். அதை வந்து மியூசிக்கால ஃபில்லப் பண்ணணும். அதை இளையராஜா சார் எப்படி பண்ணியிருப்பாரு அப்படின்னா,
ஒளியிலே
பம் பப்பம்
தெரிவது
பம் பப்பம்
தேவதையா
அப்படிங்கிற மாதிரி அதை வந்து போயிருக்கும். சும்மா நான் வார்த்தைகளை வந்து என்னால் அதை வந்து மியூசிக்காக வந்து என்னால் சொல்றதுக்கு முடியல. அதனால வார்த்தைகளாக வந்து அதை நான் சொல்றதுக்கு,
ஒளியிலே தெரிவது தேவதையா.
அதாவது சவுண்டாக சொல்ல பார்க்குறேன். அது வந்து வார்த்தை கிடையாது, ஒரு சவுண்டாக வந்து அது அப்படிதான் இருக்கும். அந்த மாதிரி நல்லா இருக்கும், அது கேட்கறதுக்கே வந்து நல்லா இருக்கும். இந்த வீடியோ வந்து ரொம்ப நேரம் வந்துருச்சு அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு பா ஒரு ஒரு சினிமாவை வந்து நம்ம டீகோட் பண்ணுறதை விட அந்த பாடலை வந்து டீகோட் பண்ணையில அதிக நேரம் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு பிடிச்ச பாடல், ரொம்ப நல்ல பாடல். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. வேற வேற மற்றவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனல் வந்து கொஞ்சம் பிரபலம் அடையட்டும். நன்றி நன்றி, thank you.